கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் நூற்றி பதினெட்டு வசனம் இருபத்தி ரெண்டு. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஆகாது என்று தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒரு பிரயோஜனமே நீ இல்லை என்று தள்ளிவிடலாம். பார்ப்பவர்கள் அதே மாதிரி கூட நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை அப்படி பார்க்கவில்லை. நீங்கள் மிகவும் அவசியமானவர்கள், வேண்டப்பட்டவர்கள் என்று பார்க்கிறார். எப்படி மூளைக்கல் கட்டிடத்திற்கு மிகவும் அவசியமோ உங்களை கர்த்தர் அப்படி பார்க்கிறார். உலகம் பார்க்கிற விதமாக அவர் உங்களை பார்க்கவில்லை. உங்கள் வாழ்க்கையில் அழகான காரியங்களை கர்த்தர் கட்டி எழுப்ப முடியும். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க. மனுஷங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்களே தாழ்மையாக உங்களை பார்க்காதீங்க. கர்த்தர் உங்களை எப்படி பார்க்கிறார், எப்படி நினைக்கிறார் என்று பாருங்கள். ஆகாது என்று தள்ளின கல்லை மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று.
செய்யும் வரை அவர் உன்னை கைவிடுவதில்லை.
கர்த்தராலே உண்டாயிற்று,
சொன்னதை செய்யும் வரை அவர் உன்னை கைவிடுவதில்லை.
கர்த்தரின் கர்த்தராலே உண்டாயிற்று.
ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.